ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக அருளுரை. சாய்ராம். தினம் தினம் நம் மனதில் எழும் கேள்விக்கு பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் பதிலை நாம் பார்க்கலாம். நமது தன்னம்பிக்கைக்கும் தைரியத்துக்கும் எது ஆதாரமாக இருக்க வேண்டும் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் இன்று வரலாற்றிலிருந்து ஒரு உதாரணத்துடன் நம்மை ஊக்குவிக்கிறார்கள். மாணவர்கள் காலத்தில் வறுமையில் வாழ்ந்த அப்ரஹாம் லிங்கனின் கதையை உங்களில் பலர் படித்து இருக்கலாம். மற்ற சிறுவர்கள் விலை உயர்ந்த ஆடைகளில் பள்ளிக்கு சென்றபோது, லிங்கன் பள்ளிக்கு சென்றபோது அவருக்கு சரியான ஆடை கூட வாங்க முடியவில்லை. ஒரு நாள் அவரது நண்பர்கள் அவரை கேலி செய்து அவமானப்படுத்தினார்கள். அவர் வீட்டுக்கு வந்து தான் எப்படி அவமானப்படுத்தப்படுகிறேன் அவமானப்படுத்தப்படுகிறேன் என்று தனது தாயிடம் கூறினார். அவரது தாய் அவரை ஆறுதல் படுத்தி, என் அன்பான மகனே, என் அன்பு மகனே, புகழால் அல்லது பழியால் பாதிக்கப்படாதே. தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். கடவுள் மீது உறுதியான நம்பிக்கை வையுங்கள். அப்போது எல்லாம் உனக்கு நல்லதாகிவிடும் என்று கூறினார். இந்த வார்த்தைகள் லிங்கனின் மென்மையான இதயத்தில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தின. அவர் தனது தாயின் ஊக்கத்தால் தன்னம்பிக்கை பெற்றார். இறுதியில் அவர் அமெரிக்காவின் ஜனாதிபதி பதவிக்கு உயர்ந்தார். தன்னம்பிக்கை மற்றும் தைரியமுள்ள ஒருவருக்கு இந்த உலகில் எதுவும் அவர் எதையும் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். எனவே தன்னம்பிக்கையை வலுப்படுத்துங்கள். மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்கள் உங்களை கேலி செய்தாலும் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கும்போது நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? அவர் உங்கள் இதயத்தில் வசிப்பவர். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு.
பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. கடவுள் மீது உறுதியான நம்பிக்கை உள்ளவர்களால் மட்டுமே சமூகத்தை சரி செய்ய முடியும் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.